உடற்பயிற்சி செய்கிற எல்லாருமே தெரிஞ்சுக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் பற்றி தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஒரு ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க, ஆய்வில் கொடுத்த முக்கியமான அதிர்ச்சியான தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ ஒரு ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஏழு புள்ளி அஞ்சு மணி நேரத்திற்கு மேலாக உடற்பயிற்சி செய்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது ஒன் வீக்குக்கு பார்த்தீங்கன்னா வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ், அதாவது ஏழு புள்ளி அஞ்சு மணி நேரத்திற்கு மேலாக உடற்பயிற்சி செய்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வந்து நிறையா கவலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா மனசோர்வு போன்ற மனநிலை கோளாறுகள் வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து நிறையா ரூல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை விட அதிகமாக வந்து ஒரு வாரத்துக்கு ஏழு புள்ளி அஞ்சு மணி நேரத்திற்கும் மேலே நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்கிறதுனால இந்த பிரச்சனைகள்னால அவதிப்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது கவலை, மனசோர்வு, மனநிலை கோளாறுகள், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. அதனால பார்த்தோன்னா உங்கள் உடல் பார்த்தோன்னா அதன் வரம்புகளுக்கு அப்பால் வேலை செய்கிறது. அந்த நேரத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கோபம், உறுதியற்ற தன்னம்பிக்கை, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரக்கூடாது. அதாவது இதுக்கப்புறமும் உடற்பயிற்சி செய்யும்போது இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து உடற்பயிற்சி பார்த்தோன்னா வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து மட்டும் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு மேலே த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்லாம் போட்டு உடற்பயிற்சி நீங்கள் செய்கிறதுனால அது பார்த்தோன்னா நோ யூஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன் ஒரு பிகினருக்கு. அதனால் உடற்பயிற்சி நீங்கள் ஒன் ஹவருக்குள்ளே செய்கிற ஒர்க் அவுட்டை தான் உங்கள் மசில்ஸ் வந்து நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கும். அதனால் வந்து ஒன் ஹவருக்குள்ளே உங்கள் ஒர்க் அவுட் வந்து முடிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் பார்த்தோன்னா வந்து ஹெட்செட் கேட்டு பாட்டு கேட்டுட்டு ஒர்க் அவுட்லாம் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஜிம் போகிறீங்க அப்படி இல்லாட்டி ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் ஹவருக்குள்ளே உங்கள் ஒர்க் அவுட் வந்து முடிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் பார்த்தோன்னா வந்து எந்த அளவுக்கு சீக்கிரமாக நீங்கள் ஒர்க் அவுட்டை முடிக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு நல்லது. அதனால் பார்த்தோன்னா வந்து வாரத்துக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸுக்கு மேலே வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதை வந்து கண்டிப்பாக வந்து குறைச்சிக்கணும். ஸோ இதுதான் வந்து ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. அதனால வந்து உங்களுக்கு உடல் சோர்வு, மனசோர்வு இதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வந்து மிதமான உடற்பயிற்சி வந்து செய்யுங்க எப்போதும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு நாளைக்கு ஆஃப் அன் ஹவர் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஆஃப் அன் ஹவர் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணுறதும் பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோன்னா வந்து ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிகமாக நம்ம வந்து ஒர்க் அவுட் வந்து வெயிட் வச்சு பண்ணணும், ஸ்பீடாக பண்ணணும், எத்தனை செட்டு நூறு செட்டு பண்ணணும், ஐநூறு ரெப்ஸு பண்ணணும் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து கனவு கண்டுட்டுருக்கீங்க. அப்படி பண்ணுறதுனால நோ யூஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புஷ்அப்ஸ் பார்த்தோன்னா வந்து தப்பான ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து ஒரு நூறு எடுக்கிறீங்களா, ஸோ அது பார்த்தோன்னா ஜீரோ பர்சன்ட் யூஸ் தான். ஸோ அதே புஷ்அப்ஸு நீங்கள் பார்த்தோன்னா வந்து கரெக்டான ஃபார்மில் ஒரு அஞ்சு எடுக்கிறீங்களா, அஞ்சு பெனிஃபிட் வந்து உங்களுக்கு நச்சுன்னு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒர்க் அவுட்டை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட் பார்த்தோன்னா நல்லா ப்ராப்பராக ப்ரொசீஜராக வந்து பண்ணுங்கள். ஸோ அதுவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் இவ்வளோ தான் வெயிட் வச்சு பண்ணணும், அவ்வளோ தான் வெயிட் வச்சு பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற ரிசல்ட் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் நிறைய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஸோ நீங்களும் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவும் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்குமே வந்து சப்போர்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து நிறைய ஃபிட்னஸ் அப்புறம் பார்த்தோன்னா ஹெல்த் டிப்ஸு சம்மந்தமாக வீடியோஸ் வந்து நிறையா வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எல்லா வீடியோவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனல் வீடியோஸில் வந்து கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அதில் உங்களுக்கு தேவையான நிறைய வீடியோஸ் வந்து இருக்கும். தம்ப்நெயிலை படித்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு. ஸோ மறக்காமல் அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு கிளிக் பண்ணிட்டு லைக் பண்ணிங்க அப்படின்னா எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், அதாவது ஒர்க் அவுட் பண்ணி முடிக்கும்போது நம்ம எவ்வளோ நேரத்துக்குள்ளே ப்ரோ ஒர்க் அவுட் வந்து முடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸுக்கு மேலே நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்படி ப்ரோ நமக்கு தெரியும் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மண்டே ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ மண்டே ஒன் ஹவர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் ஹவர் வந்து கேல்குலேட் பண்ணிக்கோங்க. அடுத்த டியூஸ்டே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பண்ணுறீங்க அப்படின்றத கேல்குலேட் பண்ணிக்கோங்க. அடுத்த வெனஸ்டே பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஹவர் பண்ணீங்க அப்படின்னா அதையும் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தமாக மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டூ பாயிண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் அதாவது two hours forty five minutes வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி கேல்குலேஷன் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி வந்து வாரத்தில் வந்து எவ்வளோ நாள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கேல்குலேட் பண்ணிவிட்டு ஸோ அந்த ஒர்க் அவுட் வந்து குறைக்கிறதா இல்லை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதா அப்படின்றத நீங்களே வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோ. ஸோ மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா வாட்சுடுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வாட்சுடுன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். So bye guys, until then signing off Yogesh. See you in another video. அது மட்டும் இல்லாமல் ந மறக்காமல் இந்த வீடியோட டைட்டிலில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட் நிறையா வரும். ஸோ அந்த வியூ ப்ராடக்ட்லாம் கிளிக் பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதில் நிறையா ஜிம் எக்யூப்மெண்ட் சம்மந்தமான வீடியோஸ் வந்து இருக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.